பனிரெண்டு ராசிக்காரர்களும் எந்த பழக்கத்தை மாற்றினால் நல்லதுன்னு தெரியுமா? மேஷ ராசி உடனே நம்புவதை மாற்றிக்கொள்ள வேண்டும். ரிஷப ராசியினர் அவசரமாக முடிவெடுப்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். மிதுன ராசியினர் நேரத்தை வீணடிப்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். கடக ராசியினர் தேவையற்ற இடத்தில் கடினமாக உழைப்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். சிம்ம ராசியினர் அதிகமாக கோபப்படுவதை மாற்றிக்கொள்ள வேண்டும். கன்னி ராசியினர் பாசத்திற்கு அடிமையாவதை மாற்றிக்கொள்ள வேண்டும். துலா ராசியினர் பொய்யான நபர்களின் மத்தியில் இருப்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். விருச்சிக ராசியினர் அதிகமாக கோபப்படுவதை மாற்றிக்கொள்ள வேண்டும். தனுசு ராசியினர் அவசர முடிவெடுப்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். மகர ராசியினர் உடனே நம்புவதை மாற்றிக்கொள்ள வேண்டும். கும்ப ராசியினர் அவசரமாக முடிவெடுப்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். மீன ராசியினர் அலட்சியமாக செயல்படுவதை மாற்றிக்கொள்ள வேண்டும்.